ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. Narayaneeyam இருபத்தி எட்டாவது தசகம் ஒம்போதாவது பத்தாவது ஸ்லோகங்களை பார்ப்போம். இதோட இந்த தசகம் நிறைவு பெறுகிறது. எப்படி இருக்கு பாருங்க. அதிமோகன விப்ரமா ததானீம் மதயந்தி கலு வாருணி நிராகாத் தமசஹ பதவீம் அதாஹ த்வம் ஏனாம் அதி சம்மானனயா மகா அசுரேப்யஹ. அதிமோகன விப்ரமா ததானீம் மதயந்தி கலு வாருணி நிராகாத் தமசஹ பதவீம் அதாஹ த்வம் ஏனாம் அதி சம்மானனயா மகா அசுரேப்யஹ. ததானீம் அதற்கு பிறகு அதிமோகன உற்சாகம் அளிப்பதும் விப்ரமா கிறங்கச் செய்வதும் மதயந்தி கலு போதை உண்டாக்குவதுமான வாருணி வாருணி என்கிற மதுபானம் நிராகாத்து வெளிவந்தது. தமசகா அஞ்ஞானத்திற்கும் பாவச் செயல்களுக்கும் பதவீம் பிறப்பிடமான ஏனாம் வாருணி மதுபானத்தை மகா அசுரேபியா பெரிய வீரர்களான அசுரர் கணங்களுக்கு துவம் நீ அதி சம்மானனயா மிகுந்த மரியாதையுடன் அதாகா வழங்கினாய். அர்த்தமாக தான் நினைக்கிறேன் உங்களுக்கு. மொத்தத்தை படித்தா புரிஞ்சிடும். அதன் பிறகு உற்சாகம் அளிப்பதும் கிறங்கச் செய்வதும் போதை உண்டாக்குவதுமான வாருணி என்ற மதுபானம் வெளிவந்தது. அஞ்ஞானத்திற்கும் பாவச் செயல்களுக்கும் பிறப்பிடமான வாருணி மதுபானத்தை பெரிய வீரர்களான அசுரர் கணங்களுக்கு நீ மிகுந்த மரியாதையுடன் வழங்கினாய். மரியாதையுடன் என்ன, இதுவரையிலையும் அவள் அசுரர்களுக்கு ஒன்றுமே கொடுக்கல. அதனால் அவளுக்கு ஒரு ரெஸ்பெக்ட்ஃபுல்லி அவளுக்கு ஒரு மரியாதையோடு நியமத்தோட அவளுக்கு இந்த வாருணி என்கிற மதுபானத்தை சுவாமி வழங்கினான். இதுதான் இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம். இங்கிலீஷில் எப்படி இருக்கு பாருங்க. Then the highly exciting, deluding and intoxicating liquor gushed forth. This, the source of sins and vices, you ceremoniously gave to the great Asuras.
It is simple, it is matching. So what is that? <clears throat> Atimohana, it is exciting. Vibhrama, it is deluding. And Madayanti, it becomes intoxicant. It is an intoxicant. Such a Varuni, one Varuni, it's a kind of drink. Niragat, it came out. Tadanim after that. So Tadanim after that, exciting, deluding and intoxicating drink, Varuni came up. I mean, they are churning, it is the next product. Tamasaha Padavim, it is the source of, Tamasaha means ignorance. Tamasaha also means it is, the, it is responsible for you to commit sins. So it is a source of sins and ignorance. Tvam, tvam yenam, yenam means the drink. Tvam you, ati sammananaya, with all respect, ceremoniously, you maha asurebhyaha, the great asuras, to them, adaha, you gave. This is the meaning of this sloka. So let us read the sloka now. Atimohana vibhrama tadanim madayanti kalu varuni <clears throat> niragat tamasaha padavim adaha tvam yenam ati sammananaya maha asurebhyaha. பத்தாவது ஸ்லோகம் எப்படி இருக்கும் பார்ப்போம். தருண அம்புத சுந்தரஹ ததா த்வம் நனு தன்வந்திரிஹி தன்வந்தரிஹி உத்திதோ அம்புர் அம்புராசேஹ அமிர்தம் கலசே வகனு கராभ्याம் அகிலார்த்திம் ஹர மாருதாலயேச. தருண அம்புத சுந்தரஹ ததா த்வம் நனு தன்வந்தரிஹி தன்வந்தரிஹி உத்திதோ அம்புரோசே அம்புராசேஹ அமிர்தம் கலசே வகன் கராभ्याம் அகிலார்த்திம் ஹர மாருதாலயேச. ததா அதன் பிறகு துவம் நீ தருண அம்புத சுந்தரஹா, தருண மீன்ஸ் யூத்ஃபுல், அம் இளமையான, அம்புதன மேகம், இளம் மேகத்தின் அழகோடு, அம்புராசேகே சமுத்திரத்திலிருந்து, அமிர்த கலசே அமிர்த கலசத்தை, கராபியாம் இருகைகளால் வகன் ஏந்தி கொண்டு, நனு தன்வந்தரிகி தன்வந்தரியாகவே உத்திதோ மேல் வந்தாய்.
மாருதாலயேச குருவாயூரப்பனே அகிலார்த்தீம் எல்லாவித உபாயங்களையும் ஹர போக்க வேண்டும். இதுதான் இந்த ஸ்லோகம். இப்போ அர்த்தம் புரிஞ்சிடும் உங்களுக்கு, முழு எல்லாம் படிச்சு விட்றேன். அதன் பிறகு நீ இளம் மேகத்தின் அழகோடு சமுத்திரத்திலிருந்து அமிர்த கலசத்தை இரு கைகளால் ஏந்தி கொண்டு தன்வந்தரியாக மேல் வந்தாய். குருவாயூரப்பனே எல்லா விதமான உபாதைகளையும் போக்க வேண்டும். இதுதான் இந்த ஸ்லோகம். இப்போ இங்கிலீஷில் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். From the ocean then you emerge beautiful like a fresh rain cloud in the form of Dhanvantari, holding in your two hands the pot of nectar. O Lord, O Lord of Guruvayur, design to remove all my ailments. My இல்லை ஸ்லோகத்தில் இவர் சேர்த்துன்னு இருக்கான்ற மீனிங்கில் my ailments. வார்த்தைகள்லாம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். தருண அம்புத சுந்தரஹா, the just now formed cloud, it is beautiful. With that beauty you came. Tada, after that, tvam, you, nanu dhanvantarihi, then you came as Dhanvantari. Uttito, you came up. Amburosehe, from the ocean you came up with the beauty of young just formed clouds as Dhanvantari. And you are holding Amrita Kalase Vagan Karabhyam. You are holding the pot of nectar with in, in, in both hands. Karabhyam, it is not a single-handedly taken, it is taken with both the hands. So you came, so Amrita Kalase Vagan, Vagan means carrying that. Amrita Kalasam, you understand? Karabhyam, in your hands you are carrying it. Then last is, is different. Akila, Akilartim Hara Marutalayesa, Marutalayesa, A Guruvayurappane, Akila, Akila Artim, all ailments of mine, of everyone who is worshipping you, you can understand. Hara, you please remove, like them, like that you can understand. Let us read the sloka. Taruna Ambuda Sundaraha Tadatvam Nanu Dhanvantarihi Uttito Amburasehe Amritam Kalase Vahan Karabhyam Akilartim Hara Marutalagesa. Srimate Ramanujaya Namaha.